எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில்ல இளையராஜா தடுத்து நிறுத்தப்பட்ட சம்பவம் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது கருவறைக்கு முன்பாக இருக்கக்கூடிய அர்த்த மண்டபம் அப்படின்ற இடத்துலயே அவரை வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க. அங்கு நடந்தது என்ன, எதனால அவர் தடுத்து நிறுத்தப்பட்டார், இதற்கு கோவில் நிர்வாகம் என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. விருதுநகர் மாவட்டத்துல இருக்கிற ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படின்ற இடத்துல ஆண்டாள் கோவில் ரொம்பவே பழமையானது அப்படின்னு சொல்லலாம், இன்னும் பிரபலமானது அப்படின்னு சொல்லலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படின்னாலே நம்மளோட எல்லாத்துக்குமே ஞாபகம் வர்றது பால்கோவா தான். ஆனா இப்போ இந்த சம்பவத்தை அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்னாலே இளையராஜா அவர்கள் தான் ஞாபகத்துக்கு வராங்க. ஏன் அப்படின்னு பார்த்தா இந்த கோவில் கருவறைக்கு முன்னாடி அவர் தடுத்து நிறுத்தப்பட்ட சம்பவம் அதுதான் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குது. இன்னொன்னு சோசியல் மீடியால அந்த வீடியோவும் பயங்கரமாவே வைரல் ஆயிட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். பெரியாழ்வார் மற்றும் அவருடைய வளர்ப்பு மகளான ஆண்டாள் ஆகிய இரு ஆழ்வார்களுடைய பிறப்பிடமாகவே இந்த கோவில் வந்து கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லைங்க, இந்த 4000 திவ்ய பிரபஞ்சம் அப்படின்ற நூல்லையும் இது ஒரு சிறப்பான ஒரு இடம் பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்று மார்கழி 1, மார்கழி மாதம் ஆரம்பிச்சா அப்படின்னாலே கோவில்கள்ல சிறப்பு வழிபாடுகள் நடப்பது வந்து வழக்கமா இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரிதான் இந்த கோவில்லையும் பல சிறப்பு வழிபாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, அங்க சிறப்பு நிகழ்ச்சிகளும் நடந்திருக்கு. அதை பார்ப்பதற்காக தான் இளையராஜா அவர்கள் வந்து அந்த ஆண்டாள் கோவிலுக்கு சென்றிருக்காங்க. அப்போதுதான் இந்த நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு. அங்கு திவ்ய பாசுசம் அப்படின்ற ஒரு இசை நிகழ்ச்சியும் அப்புறம் நாட்டிய அஞ்சலியும் நடைபெறுது. அதுல கலந்து கொள்வதற்காக தான் இசை ஞானி இளையராஜா அவர்கள் அங்க சென்றிருக்காங்க. அப்போதுதான் சாமி தரிசனம் செல்வதற்கு முன்பாக இளையராஜா தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காங்க. அதாவது அர்த்த மண்டபத்துக்கு முன்பாகவே ஜீயர்கள், அங்க இருக்கிற பக்கத்துல இருக்கிற ஜீயர்கள் மற்றும் பக்தர்கள் எல்லாரும் ஒரு நிமிஷம் நீங்க வெளியில இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சற்று யோசித்த இளையராஜா அந்த இடத்துல நின்றே சாமி தரிசனத்தை செஞ்சிருக்காங்க. அது முடிச்சுட்டு பக்கத்துல இருக்கிற எல்லா சாமிகளையும் தரிசனம் செய்து முடிச்சுட்டு வெளியில வரும்போது அந்த கோவில் நிர்வாகம் வந்து இளையராஜா அவர்கள் கிட்ட ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் மட்டும்தான் உள்ள போகணும், இது வந்து காலங்காலமா இருந்துட்டு இருக்க ஒன்று, அதே தான் நாங்க பின்பற்றிருக்கோம், மத்தபடி வேற எந்த ஒரு நோக்கத்துக்காகவும் உங்களை நாங்க உள்ள போக வேணாம் அப்படின்னு சொல்லல. எப்படி நாங்க கருவறையை நாங்க ஒரு இதா பாக்குறோமோ அதே மாதிரிதான் அர்த்த மண்டபத்தையும் நாங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோவில் நிர்வாகத்துல இருந்து விளக்கமும் கொடுத்திருக்காங்க. அதை கேட்டு இளையராஜா அவர்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்திருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு பல விமர்சனங்கள், பல வதந்திகளை, பல விமர்சனத்தை வந்து முன் வச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் திமுகவினரும் அவர்களுடைய விமர்சனத்தை வந்து கடுமையாக வச்சிட்டு இருக்காங்க. திமுகல இருக்கக்கூடிய செய்தி தொடர்பாளர் மற்றும் வழக்கறிஞருமான சரவணன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜாதிலாம் இப்பெல்லாம் பாக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய விமர்சனத்தையும் முன் வச்சிருக்காங்க. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இளையராஜா அவர்கள் எக்ஸ் தள பதிவு ஒண்ணு வந்து பதிவிட்டு இருக்காங்க. எப்பயும் எனது சுய மரியாதைய ஒரு காலத்திலயும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், சுய மரியாதைக்கு இணங்க எந்த செயல்களையும் நான் செய்ய மாட்டேன். இந்த மாதிரி ஒரு சிறிய விஷயத்தை வச்சு பல வதந்திகளை வந்து முன்வைக்கிறாங்க. இதற்கெல்லாம் இந்த எஸ் தள பதிவு வந்து ஒரு பதிலா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.